தங்கம் கிடைச்சிருச்சு, தங்கம் கிடைச்சிருச்சு, தங்கம் கிடைச்சிருச்சு.
கோங்குராக்கு வந்து வாட்டரில் வருதுங்க.
டேய், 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 எங்கேடா தங்கம் கிடைச்சது?
தண்ணியில் வைப்போன்ட்டு இவ்வளோ தான் தண்ணி. இந்த தண்ணியிலே ஃப்ரெண்ட்ஸ், இது சிகப்பு கோங்குராக்கு. இதை ஃபஸ்ட்டு நான் மண்ணில் வச்சு பார்த்தேங்க, வரலை. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இது வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சு பார்த்தேன். ரெண்டு முறையும் வச்சு அழுகிடுச்சு. மூணாவது முறை என்ன பண்ணேன், கொஞ்சமாக தண்ணியில் வைப்போன்ட்டு இவ்வளோ தான் தண்ணி, இந்த தண்ணியிலேயே வச்சேங்க. ஃபஸ்ட்டு அழுக ஆரம்பிச்சது. அப்போவும் நான் விடலை, அது தண்ணி மட்டும் மாற்றி மாற்றி வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா திடீர்னு வேர் வந்துருச்சு. ஒரு வாரத்துக்குள்ளேயே வேர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே தாங்க வளர்ந்துட்டுருக்கு. பார்க்கவும் அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோங்குராக்கு வந்து வாட்டரில் வருதுங்க. நல்ல ரூட் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு.